முதுகுளத்தூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பொக்கனாரேந்தல் கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் கட்டணம் இல்லா பேருந்து பயன்பெறும் வகையில் பால்வளத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் ஏற்பாட்டில் பேருந்து சேவையை நீட்டித்து தொடங்கி வைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பொக்கனாரேந்தல் கிராமத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் பேருந்து சேவை நீட்டிக்க வேண்டுமென கிராம பொதுமக்கள் பால்வளத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பரமக்குடியிலிருந்து முத்துசெல்லபுரம் வரை சென்று வந்த கட்டணமில்லா பேருந்து உலையூர் வழியாக பொக்கனாரேந்தல் கிராமத்திற்கு வரை நீட்டிக்கப்பட்டது. இதையடுத்து பொக்கனாரேந்தல் கிராமத்திற்கு வந்த கட்டணமில்லா பேருந்துக்கு கிராம பொதுமக்கள் வரவேற்பளித்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் பேருந்து தொடங்கி வைக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் மற்றும் கிராமத்தினர் உற்சாகத்துடன் பயணத்தை மேற்கொண்டனர். இதில் பரமக்குடி அரசு போக்குவரத்து கழக மேலாளர் ரத்தினம் மற்றும் ஒன்றிய செயலாளர் பூபதி மணி, தொழிலாளர் முன்னேற்ற சங்க காரைக்குடி மண்டல பொதுச் செயலாளர் பச்சம்மாள், முதுகுளத்தூர் சட்டமன்ற அலுவலக உதவியாளர்கள் சத்தியேந்திரன், டோனி, ரஜித் மணிகண்டன் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.